அனைவரும் மேடையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோயிலிருந்து பாத்திரம் எடுத்து வந்ததுக்கு
வந்து மேடையில் வந்து உட்காந்துருங்க. ஆமா, தனிப்பட்ட முறை யாரும் கூப்பிட முடியாது, அதுதான் சொல்றேன். ஓ ஏமாந்த நோட்டீஸையும் வாசிக்க முடியாது எங்களால. கிராம நிர்வாகிகள் முதல் சுற்று முதல் இறுதி சுற்று வரை யாரும் தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியே போவானா. அனைவரும் மேடையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 point. 1 point Karumal.
இந்த மகளிர் மன்றத்திலிருந்து சமையல் செய்ய உதவி செய்வர்களுக்கு MMK sevens கொண்டலாவை சேர்ந்த கேப்டன் மேடைக்கு வரவும். MMK sevens கொண்டலாவி அணியின் கேப்டன் மேடைக்கு வரவும். ஓ கரசக்குளம் அணியின் கேப்டன் மேடைக்கு வரவும்.
2 point Ettiseri. 1 point. 2 point.
Raider out. 1 point.
PMT sports club O Karisalkulam தங்கள் அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
1 + 2 3.
நெருஞ்சப்பட்டியிலிருந்து ஒரு நபர் விழா மேடைக்கு வரவும்.
1. Ayyanapuram மற்றும் பீட்டர்புரம் இரு அணியினரும் உங்க டீம் வந்து பதிவு பண்ணுங்க. Raider out. 1. 1 point Etticheri. Raider 1. Each. Karumal 9, Etticheri 14. நல்லா போடுங்க. Raider out. இடைவெளியின் போது கருமல் 10, எட்டிச்சேரி 14.
Third raid 1 point Karumal.
Etticheri 16,
Raider 1 point Karumal.
Karumal 12,
Karumal 12, Etticheri 16. அண்ணே, அந்த கோவில்ல இருக்கிற ஊர்ல யாரும் குளிக்காதீங்க. நீங்க எதுவும் குளிக்கிறது கை கால் எதுவும் அலசாதீங்க. சூப்பர் டேக்கிள் எட்டிச்சேரிக்கு 2 புள்ளி, கருமலுக்கு 1 புள்ளி. கருமலுக்கு 1 போடுங்க.
எட்டிச்சேரி 18.
தற்போது கருமல் 13, எட்டிச்சேரி 18. Raider out.
கடைசி 4 நிமிடம். 1 point. Raid out. Point for 1 + 2 3 point Karumal.
Karumal 19, Etticheri 18.
1 catch out Etticheri.
கோயிலிருந்து பாத்திரம் எடுத்து வந்ததற்கு
1 point.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய புயல் sevens Peraiyur PMT sports club O Karisalkulam.
Raider out.
21-19.
Karumal. Raider out. 1 point Karumal. 2 point Etticheri. Time out for Etticheri. Official time out.
21-22.
3 point Karumal. Karumal 25, Etticheri 21. 1 catch out Etticheri.